Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரியான ஐம்பொன் தொங்கல் தோடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடவே வந்துடும். இதெல்லாம் நீங்கள் வந்து டெய்லி வேர்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவி வெயிட் அந்த மாதிரிலாம் இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் நாங்களே மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறனால உங்களுக்கு கேரண்டியோடையுமே நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் குவாலிட்டி. இந்த மாதிரி வந்து 4 டிசைன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 4 டிசைன்ஸுமே உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது. அதனால் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணி கொடுப்போம். அதனால் செக் பண்ணிவிட்டு இவ்வளோ ஒரு சூப்பரான ஜுவல்ஸை வந்து நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலேயே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். செக் பண்ணிவிட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த ஒரு சூப்பரான டிசைன் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது எல்லாமே நம்மளோட ஓன் டிசைன் அண்ட் ரா மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு போலவே இருக்கும். ஸோ இது எல்லாமே நாமளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறதுனால நீங்கள் இந்த மாதிரி Earrings நம்மக்கிட்ட வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா கூட நம்மளோட குவாலிட்டி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் இல்லாமல் நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து சேம் குவாலிட்டிலே கிடச்சிரும். இந்த ஒரு ஸ்டட்டு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்புங்கிறனால நீங்கள் மேலே இருக்க டாப் மட்டும் கூட வியர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குது. இல்லை வேறு டாப் உங்ககிட்ட இருக்குன்னா கூட அதோட கூட மிஸ்மேட்ச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். எவ்வளோ சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கோல்டு போலவே உங்களுக்கு இருக்கும். எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் கோல்டில் வந்து ஸ்டோன் ஜுவல்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட கூட நீங்கள் இந்த மாதிரி Earrings வந்து பேர் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ ப்ரீமியமாக நம்ம வந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு Earrings வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து நம்ம எப்போவுமே கொடுத்துட்ருக்க ப்ரைஸ் தான். ஜஸ்ட்டு வந்து 260 rupees free delivery. நீங்கள் எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜஸ் கூட பே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு 260 rupees பே பண்ணிங்கனாலே போதும். உங்கள் வீடு தேடி இந்த பார்சல் வந்து உங்களுக்கு கொரியர் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு மீடியம் சைஸ் இருக்க மாதிரியான டிசைன் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததும் மீடியம் சைஸ் இருக்க மாதிரியான டிசைன் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ரெகுலர் ஒர்க்கு யூஸ் பண்ணலாம். டெய்லி ஒர்க்கு உங்களுக்கு பர்ஃபெக்டான டிசைன்ஸாக இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் மல்டி கலரில் வந்து இந்த டிசைன் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைனில் ஃபுல் ஒயிட் இருக்காது. மல்டி கலர் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இருக்கும். இதோட ப்ரைஸுமே வந்து 260 rupees தான். நீங்கள் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா தொங்கல் தோடுமே 260 rupees தான். ஒரே ஒரு டிசைன் மட்டும் கொஞ்சம் பிக் சைஸாக வரனால அது மட்டும் உங்களுக்கு ப்ரைஸ் மாறும். மற்றபடி நீங்கள் பார்க்குற எல்லாமே வந்து 260 தான்.
இதோட குவாலிட்டியுமே நீங்களே பார்க்கலாம். வீடியோவில் நீங்கள் பார்க்குறத விட நேரில் நீங்கள் வாங்கி பார்க்கும்போது இன்னுமே அதோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லா வந்து ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம். பட் நீங்கள் வீடியோவிலே உங்களுக்கு மேக்ஸிமம் நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த ஒரு ஸ்டட்டுமே. இதோட பேக் சைடுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டில் தான் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஓப்பன் டைப்பில் வந்து வராது. அது வந்து லோ குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வராது. அண்ட் பேக் சைட் க்ளோஸ்டாக இருந்தாலுமே அதுலேயுமே குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நிறையா வரும். நீங்கள் ஒன்ஸ் எங்கள் ஜுவல்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியமாக நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்லேயே வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் டிட்டாச்சபிள் டைப்பில் அட்வான்டேஜஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வியர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி டிட்டாச்சபிள் வாங்கும்போது உங்களுக்கு வெளியில் ப்ரைஸ் கண்டிப்பாக அதிகமாக வரும். பட் நம்மக்கிட்ட டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறதுனால நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கும்போது வெறும் 260 ருபீஸ் மட்டும்தான். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைனுமே வந்து நம்ம இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிசைனுமே ப்ரீமியமாக இருக்கும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த டிசைனுமே வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதே டிசைன் ஃபுல் ஒயிட்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் ஒயிட் வேணும்னா நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். டிட்டாச்சபிள் டைப்லேயும் இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இது எல்லாமே எங்களோட ஓன் டிசைன். அதனால் நீங்கள் சீல் கூட பார்த்தீங்கன்னா பேக் சைடில் KSA அப்படின்ட்டு சீலுமே இருக்கும். ஏன்னா இது வந்து நம்மளோட ஓன் டிசைன் அப்படிங்கிறனால உங்களுக்கு அந்த சீல் வந்து நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து 260 ரூபா மட்டும்தான். இவ்வளோ குவாலிட்டியான ஜுவல்ஸ் வந்து உங்களுக்கு வெறும் 260 ருபீஸ்க்கு ஃப்ரீ டெலிவரியுமே நம்ம உங்களுக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு லாங் லைஃப் வரும். ஏன்னா நம்ம கேரண்டியே ஒரு வருஷம் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள் அதோட குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. இவ்வளோ ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு வெறும் 260 ருபீஸ் தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் டிசைன் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே அதே டிசைனில் ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது. இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 260 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஹாட் செல்லிங்கில் இந்த ஒரு டிசைன் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோ பேர் இந்த டிசைன் வந்து நம்மக்கிட்ட வாங்குவீங்க. ஒரு ஹார்ட் பேட்டர்ன் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு தொங்கல் தோடு. இதுவுமே நம்மளோட ஓன் டிசைன் தான். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த டிசைனுமே வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த டிசைனுமே இதுவுமே வந்து மல்டி கலரும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த தடவை இதில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம ஃபுல் ஒயிட்டுமே வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். ஃபுல் ஒயிட் வேணும்னு நினைக்கிறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வெறும் 260 ரூபாய் மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு நீங்கள் மற்ற இயரிங்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பிக் சைஸாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இதுவுமே வந்து மீடியம் சைஸ் தான். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். டிட்டாச்சபிள் டைப் தான் இதுவுமே. ஸோ இதுவுமே ஓன் டிசைன் அப்படிங்கிறனால இதுலேயுமே உங்களுக்கு நம்மளோட சீலோடவே வந்து உங்களுக்கு வந்துடும். ஒரு வருஷம் கேரண்டியுமே உங்களுக்கு நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குற எல்லா ஐம்பொன் ஜுவல்ஸ்க்குமே நம்மளோட ஜுவல்ஸ் அப்படிங்கிறனால ஒரு வருஷம் கேரண்டி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் 260 ரூபாய் மட்டும்தான். சேம் டிசைன்லேயே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே எவ்வளோ அழகாக ப்ரீமியமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு 260 ருபீஸ் மட்டும்தான். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே உங்களுக்கு பேக் சைடுமே நான் காமிக்கிறேன். கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் தான் இருக்கும். அண்ட் தொங்கல் தோடு மேக்ஸிமம் உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப் தான் நம்மக்கிட்ட வரும். அட்டாச்சு வந்து அவ்வளோவா நம்மக்கிட்ட வராது. எல்லாமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப் தான். இந்த ஒரு ஃபுல் ஒயிட் இயரிங்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் 260 ருபீஸ் தான். இதோட ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கேட்லாக்லேயுமே வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதுலேயுமே நான் உங்களுக்கு ப்ரைஸோட எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுலேயுமே நீங்கள் வேணும்னா ஜாயின் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேயுமே செக் பண்ணி நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த டிசைன்ஸ் விட பிக் சைஸ் தான். இதிலே வந்து ஹேங்கிங்ஸ் வச்ச மாதிரி இருந்தால் உங்களுக்கு இன்னும் நல்லா பார்வையாக பெருசாக தெரியும். பட் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்ம ஹேங்கிங்ஸ் இல்லாமல் நிறையா பேர் கேட்பீங்க. ஸோ இந்த டிசைன் நம்ம ஆல்ரெடி போட்ட டிசைன் தான், ஹாட் செல்லிங்கான ஒரு டிசைன் தான் இது. திரும்ப இதை வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஃபுல் ஒயிட்டுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒரு இயரிங்ஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலரில் இது வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த தொங்கல் தோட விட இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸுமே வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். அண்ட் இது வந்து டிட்டாச்சபிள் டைப்லேயுமே உங்களுக்கு வந்துடும், ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 299 ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ டெலிவரியோட நீங்கள் ஒரு வருஷம் கேரண்டியோட இந்த ஒரு இயரிங்ஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம். சேம் டிசைனில் இந்த ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டுமே நம்மக்கிட்ட வந்துடும். பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு சேம் தான், 299 ரூபாய் ஃப்ரீ டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபுல் ஒயிட் மாட்டலோட போட்டு யூஸ் பண்ணும்போது அப்படியே வந்து கோல்டு மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. மாட்டலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். அதையுமே நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவிலே காமிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து 299 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரி தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு மாட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாட்டல் வந்து நம்ம எப்போ ரீஸ்டாக் பண்ணாலும் சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். மேக்ஸிமம் 1 வீக் அதுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ திரும்ப இது வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சூப்பரான டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போவுமே வந்து சீக்கிரமாகவே வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். ஆல்ரெடி வந்து ப்ரீ புக்கிங்லாம் இருக்குது இந்த மாட்டலுக்கு. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டல் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த மாட்டலுமே வந்துடும். ஸோ அந்த ஹூக்கோட குவாலிட்டி எல்லாம் நீங்களே பாருங்கள், எவ்வளோ வந்து கோல்டில் இருக்க மாதிரியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான ஹூக்கெல்லாம் வச்சு மேக் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்குமே வந்து கோல்டு போலவே உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச அந்த ஃபுல் ஒயிட் ஸ்டட்டோடு நீங்கள் இந்த மாட்டல் ஆட் பண்ணி போடும்போது கண்டிப்பாக அவ்வளோ அழகாக கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியிலுமே உங்களுக்கு வரனால கண்டிப்பாக கோல்டு மாதிரியாக தான் இருக்கும். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து full and full closed back சைடில் தான் வரும். ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இந்த அளவுக்கு குவாலிட்டியான ஜுவல்ஸ் வந்துட்டு நீங்கள் வெளியில் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது. இதோட ப்ரைஸ் வந்து 350 ருபீஸ் தான். இதே மாட்டல் நீங்கள் வெளியில் வாங்குறீங்கன்னா இதை விட டபுள் ப்ரைஸ் உங்களுக்கு வரும். நான் சொல்கிறது இதே குவாலிட்டியில் நீங்கள் வாங்கும்போது. ஸோ இதை விட குவாலிட்டி கம்மியாக நீங்கள் வாங்கும்போது நீங்கள் இந்த ப்ரைஸில் வாங்கலாம், இதை விட அதிகமான ப்ரைஸ்லேயும் வாங்கலாம். பட் சேம் குவாலிட்டியில் நீங்கள் வாங்கும்போது நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் கண்டிப்பாக மாட்டல்லாம் இந்த ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் மாட்டல்ஸ் எல்லாம் மேக் பண்ணுறதும் கஷ்டம். அதனால் ரீஸ்டாக் ஆகிறதுக்கும் லேட் ஆகும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. இன்னும் மாட்டல் டிசைன்ஸ் நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நானே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.